நீ இல்லாத நேரங்கள் மழை சொல்லாத நிலவாகும், முகம் காணாத உணர்வுகள் தினம் கேட்காத பதிலாகும். உனக்கு தெரியாத நேசங்கள் மனம் கொள்ளாத உணர்வாகும். சொல்லில் சொல்லாத பாசங்கள் உயிர் உணராத உறவாகும். சொல்வதில்லை ஒரு வார்த்தையும், சொல்லாமல் சொல்லி வைக்கிறாய், பேசாமல் பேசி வைக்கிறாய், கொல்லாமல் கொன்று வைக்கிறாய், எனக்குள்ளே போனதையும் எனக்கே தெரியாமல் வைத்திருக்கிறாய். காதலா இது? அல்லது இல்லையா அது? நீ தரும் அடையாளங்கள் வெறும் புதிர்கள் மட்டும்தானா? நீ சலிப்பாய் பேசினாலும் இது ஸ்பரிசிக்கும் தூரமில்லை, ஏதோ வெறுப்பை காட்டினாலும் அது தீண்டிவிடும் தருணமில்லை. என் உயிரே போனாலும் உன் காதலை விடும் எண்ணமும் இல்லை. ஒருவேளை உனக்கு என்னை ரொம்ப பிடித்து விட்டதால்தான் வழக்கமாக எல்லோருக்கும் தரும் புன்னகையை தராமல் எனக்கு மட்டும் சிறப்பான முறைப்பை பரிசாக தருகிறாயோ என்னவோ?